பிரதமர் மோடியின் விஜயம் மைல்கல், ஜனாதிபதி அன்று தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தி தலைப்பிடப்படுகிறது. மக்களுக்கான நிலைபேறான அபிவிருத்தியை நோக்கி செல்லும் அரசாங்கத்தின் பயணத்தில் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் விஜயம் முக்கிய மைல்கல்லாக அமையும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டி நேற்று தினம் பேசியிருந்தார். எனவே அந்த அடிப்படையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று நாடு திரும்பினார். அனுராதபுரம் விமானத்தினூடாக அவரை வழியனுப்பிய பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது சமூக வலைதளத்தில் இந்த குறிப்பை இட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். எனது அழைப்பின் பேரில் இலங்கை அரச விஜயத்தை மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி நேற்று முற்பகல் அனுராதபுரம் விமானப்படைத்தளத்திலிருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டு சென்றார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இலங்கை அரச பயணம் அமைந்திருந்தது. எனவே இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்த நான்காவது தடவை இதுவாகும் என்பதோடு இந்த அரசு விஜயத்தினால் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார, கலாசார மற்றும் வரலாற்று உறவுகளை மேலும் வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான பன்முக ஒத்துழைப்புகளும் பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், அத்தோடு அயலவருக்கு முதலிடம் என்ற இந்திய வெளிவிவகார கொள்கை மற்றும் மகாசாகர் நோக்குக்கு அமைவாக ராஜதந்திர விவகாரங்களில் இலங்கைக்கு சிறப்பிடம் ஒன்று என்பதையும் இந்திய பிரதமர் விஜயத்தில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. எனவே இந்த விஜயம் பல முக்கியமான பல்வேறு எதிர்கால ஒத்துழைப்புகளுக்கு உடன்பாடுகளை எட்டக்கூடியதாக அமைந்ததோடு இந்த ஒத்துழைப்புகளின் வெற்றிகரமான பலன்களை இலங்கை மக்கள் விரைவில் அனுபவிக்க முடியும். மேலும் மக்களுக்கான நிலைபேறான அபிவிருத்தியை நோக்கி செல்லும் அரசாங்கத்தின் பயணத்தில் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் விஜயம் முக்கியமான மைல்கல்லாக அமையும் என்றும் நேற்று தினம் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய இந்த இந்திய பிரதமருடைய வருகை தொடர்பான சமூக வலைத்தள பதிவில் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நேற்று தினம் மற்றொரு விவகாரமும் முக்கியமான பேசுபொருளாக மாறியிருந்தது. குறிப்பாக இந்த மோடியினுடைய விஜயம் தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி இன்றைய தினம் பத்திரிகையில் மற்றொரு பிரதானமான செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து மோடியினுடைய இந்த விஜயம் நிறைவு செய்து அவர் நாடு திரும்பியிருக்கிறார் என்பதும் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இந்தியா திரும்பினார் மோடி, அன்பான அரவணைப்புக்கு மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நன்றி தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அது தொடர்பான செய்தியினை வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கைக்கான விஜயத்தின் போதான அன்பான அரவணைப்புக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்கள் மற்றும் இலங்கை அரசாங்கத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு கடந்த வெள்ளிக்கிழமை இரவும் பிரதமர் மோடி இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். தனது விஜயத்தை முடித்துக் கொண்டு அனுராதபுரத்திலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டரில் ராமேஸ்வரம் நோக்கி பிரதமர் மோடி பயணமானார். இலங்கை விஜயத்தின் போது பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாடு திரும்பிய நிலையில் தனது இலங்கை விஜயம் தொடர்பில் செய்திருந்த எக்ஸ் பதிவிலேயே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். கொழும்புக்கான விஜயமாக இருந்தாலும் சரி, அனுராதபுரத்துக்கான விஜயமாக இருந்தாலும் சரி, இரண்டுமே நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான கலாசார, ஆன்மீக மற்றும் நாகரிக உறவுகளை மீள உறுதிப்படுத்துவதாக அமைந்தன. இந்த விஜயம் நமது இருதரப்பு உறவுகளுக்கு நிச்சயமாக உத்வேகத்தை தரும் என பிரதமர் அவர்கள் இந்த ட்விட்டர் பதிவில் குறிப்பிட்டிருப்பதாக, அந்த எக்ஸ்தல பதிவில் குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.